ஹாய் ஹலோ வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் ஃபங்க்ஷன் கல்யாண வீடு அப்படின்னாலே வந்து முதல்ல பெரிய பங்கு வகிக்கக்கூடியது இந்த உருளைக்கிழங்கு பால் கறி தான். இது இல்லாத கல்யாண வீடுகளே இருக்காது. அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி கப் எடுத்துக்கோங்க. ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்துக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் போல் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பார்த்திங்க அப்படின்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை ஒரு வேற ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இந்த பால் கறி பார்த்திங்க அப்படின்னா சாம்பார் சாதம், ரசம் சாதம், வெரைட்டி ரைஸ்க்கு கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போது நான் பார்த்திங்க அப்படின்னா பெரிய பல்லாரி வெங்காயம் 2 எடுத்திருக்கேன். கூடவே வந்து 2 தக்காளி, நல்ல பொடியாக நறுக்குன்னு பூண்டு, கருவேப்பிலை, மல்லித்தழை இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். கூடவே பார்த்திங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு வேக வச்ச பட்டாணியும் வேக வச்ச உருளைக்கிழங்கும் எடுத்திருக்கேன். ஒருவேளை நீங்கள் பட்டாணி இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, உருளைக்கிழங்கு மட்டுமே சேர்த்து செய்யலாம். டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். பட்டாணி இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சேர்த்த தேவையில்லை. இப்போ நம்ம நல்லா நீள வாட்டில் நறுக்கி வச்சுருக்க பூண்டை எண்ணெயில் சேர்த்துடலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு நறுக்கி வச்சுருக்க பூண்டை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. லேசாக வதக்கின உடனே வெங்காயத்தையும் சேர்த்துடலாம். இப்போ நம்ம சேர்த்து வதக்குற பொருள் எல்லாமே ரொம்ப நல்லா ஃபைனாக வதக்கிடாதீங்க. நம்ம சாப்பிடும்போது எடுத்து கடிப்பட்டால் தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். பச்சை மிளகாய் இல்லை, பச்சை மிளகாய் அரைச்சிட்டோம்ல, ஸோ கருவேப்பிலை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க 2 தக்காளி எடுத்து வச்சிருந்தோம்ல, அதை நல்லா கட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் தக்காளி ரெண்டுமே ஓரளவுக்கு வதங்கட்டும். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணிடலாம். ரொம்ப நல்லா வதங்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஓரளவுக்கு வதங்கினா போதுமானது. தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ மறுபடியும் ஒரு தடவை வதக்கி விட்டுடலாம். பாருங்கள், வெங்காயம் தக்காளி ரொம்பலாம் வதங்கலை, ஓரளவுக்கு தான் வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம வேக வச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் பட்டாணியும் இது கூட சேர்த்துடலாம். பட்டாணி நான் இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷான பட்டாணி எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட ஒரு வேளை இல்லை அப்படின்னா நீங்கள் ஊற வச்ச பட்டாணி கூட வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இது நம்ம ஃப்ரெஷ் பட்டாணி உரிச்சு எடுப்போம்ல, அதுதான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது நம்ம சேர்த்த பொருள்லாம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இது கூட வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இது கூட சேர்த்துடலாம். இந்த பால் கறி செய்கிறது ரொம்ப ரொம்ப சுலபம்தான். டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். கூடவே அந்த பவுலை அலசிட்டு தண்ணி இது கூட சேர்த்துடலாம். ஓரளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை வந்து கொதிக்க வைங்க. கொஞ்ச நேரத்துல நல்லா திக்காகி வந்துடும். ஓரளவுக்கு தொட்டு சாப்பிட்ற அளவுக்கு கிரேவி ஸ்டேஜில் வந்தோட்டி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி மாதிரி இருக்குல்ல, இது கொஞ்சம் கொதிச்சு திக்காக வரும் இந்த மாதிரி. இப்போது ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்கு. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தளவு தூவி சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நம்ம சூப்பரான கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு பால் கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட்டில் சொல்ல மறந்துடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வெரைட்டி ரைஸ் காய்கறி சாதம் செஞ்சிருந்தேன். அதுக்கு தொட்டுக்க தான் இது செஞ்சிருந்தேன். அது கூட தான் நான் இன்றைக்கி சர்வ் பண்ண போகிறேன். நீங்கள் என்ன சாதம் செஞ்சு இது கூட தொட்டுக்க செஞ்சீங்க அப்படின்னு கீழே மறக்காமல் சொல்லுங்கள் கமெண்டில். நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ப்ளீஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மறுபடியும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். Thank you, bye.